SKF India limited இந்த நிறுவனம் தன்னுடைய உச்ச விலையான கிட்டத்தட்ட 1700 ரூபாயை ஜூன் 2024ஆம் ஆண்டு வந்து அடையுது. அங்கிருந்து கிட்டத்தட்ட 45 விழுக்காடு இறங்கி இப்போ நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் 3700 ரூபாய் பக்கம் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்த நிறுவனத்தை குறித்து தான் இன்று முழுமையாக பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த காணொலியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கட்டண உறுப்பினர்கள் 29 ரூபாய் கட்டணம் கட்டி இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் கேட்டதற்கு இணங்கி போடப்பட்ட காணொலி தான். நீங்களும் இதில் இணையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எப்படி இணையலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்க காணொலி. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா SKF அப்படிங்கிறது ஒரு ஸ்வீடிஷ், அதாவது ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த நிறுவனத்தினுடைய இந்திய கிளை நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 50-55 விழுக்காடு ஸ்டேக் அவங்க தான் வச்சிருக்காங்க. 1997 ஸ்வென் அப்படிங்கிறவர் ஸ்வீடன்ல அவருடைய அந்த செல்ஃப் அலைனிங் பால் பேரிங் அதை உருவாக்கின போது அதை உற்பத்தி செய்யறதுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த நிறுவனமானது. 1923 ஆங்கில ஆட்சியாளர் இருக்கும் பொழுதுதான் இங்கே கொல்கத்தால என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அப்போ வந்து கல்கத்தா, அப்போ தான் இங்கே வந்துட்டு அதை வாங்கி விற்கக்கூடிய அந்த ஆபரேஷன்ஸ் தான், இங்கே மேனுஃபேக்சரிங் கிடையாது. 1961 தான் இது வந்துட்டு அசோசியேட்டட் பேரிங் கம்பெனி அப்படிங்கிற பேர்ல உருவாகுது. 1964 முதல் அவங்களுடைய உற்பத்தி நிலையம் வந்துட்டு பூனேல தொடங்கப்படுது. ரோலிங் பேரிங்ஸ் தயாரிக்கிறாங்க. 1989 இரண்டாவது ஃபேக்டரி அது பெங்களூர்ல வந்துட்டு இருக்கு. இங்கிருந்து தயாரித்து எக்ஸ்போர்ட் பண்றதுக்காக உருவாக்கப்படுது. 2010 ஹரித்வார்லயும் அகமதாபாத்லயும் இன்னும் 2 ஃபேக்டரிஸ் வந்துட்டு தொடங்குறாங்க. அது இரண்டுமே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா industrial segments as well as automotive, இந்த இரண்டுக்குமே சப்ளை பண்ணக்கூடிய நிலைமையில அவங்க வந்து தொடங்குறாங்க. 2024 திரும்ப புனே ஃபேக்டரியில புதுசாக ஒரு ஹப்பு திறந்திருக்காங்க. இதுதான் இவங்களுடைய வரலாறு. இந்த நிறுவனமாக அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேரிங்ஸ் என்று சொல்லுவாங்க. அந்த பேரிங்ஸ், சீல்ஸ், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லூப்ரிகேஷன் சிஸ்டம்ஸ், மெக்கட்ரானிக் சிஸ்டம், இதெல்லாம் தயாரித்து இண்டஸ்ட்ரீஸுக்கும் விற்கிறாங்க. அதாவது மற்ற தொழில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், மிஷின்ஸ் வச்சிருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் விற்கிறாங்க. அதே போல் ஆட்டோமொபைல்ஸுக்கும் விற்கிறாங்க. நான் முதலில் சொன்ன மாதிரி இந்த நிறுவனம் வந்துட்டு ABSKF என்று சொல்லக்கூடிய அசோசியேட்டட் பேரிங்ஸ் இருக்குல்லையா, அதனுடைய ஸ்வீடன் கம்பெனியினுடைய ஒரு கிளை நிறுவனம் தான். 53 விழுக்காடு ஸ்டேக் அவங்க தான் வச்சிருக்காங்க.
இந்த நிறுவனம் முதல்ல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி சீல் மேனுஃபேக்சரிங் கம்பெனி ஆரம்பிச்சது. இன்னைக்கு 44,000 ஊழியர்களுடன் 110 manufacturing units around the world இருக்கிறது. அதாவது உலகம் முழுக்க 110. இவங்களுடைய பிசினஸ் செக்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல், ஆட்டோமோட்டிவ், எக்ஸ்போர்ட்ஸ் மூன்றாக பிரிக்கப்படுது. இண்டஸ்ட்ரியல்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய ஃபேக்டரிஸ்ல இருக்கக்கூடிய மிஷின்ஸுக்கு பால் பேரிங்ஸ், லூப்ரிகேஷன்ஸ் இதெல்லாம் வந்துட்டு தயாரித்து வித்துட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 40 இண்டஸ்ட்ரீஸுக்கு அவங்க ப்ராடக்ட்ஸ் வந்து வித்துட்டு இருக்காங்க. ஆட்டோமொபைலில் நம்ம பார்க்குற மாதிரி இந்த பவர் ட்ரெயினாக இருக்கட்டும், ஏற்கனவே பார்த்த automobile industries, automobile ancillary industries, அதுக்கெல்லாம் வந்துட்டு அவங்களுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த இணைக்கக்கூடிய பொருள்களுக்காக அவங்க வந்துட்டு உருவாக்கி வித்துட்டு இருக்காங்க. அதில் நேரடியாக அதுக்காக அந்த OEMக்கு விற்கிறதும் இருக்கிறது, ஸ்பேர் பார்ட்ஸாக தனியாக விற்கிறதும் இருக்குது. எஸ்கே பேரிங்ஸ் நீங்கள் நிறைய பார்த்துருக்க முடியும். இதை தாண்டி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இந்தியாவிலிருந்து தொடங்கி அவங்க உற்பத்தி ஆகிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஐரோப்பா, பிரேசில், USA எல்லா நாடுகளுக்கும் போயிட்டு இருக்கு. இவங்களுடைய ரெவன்யூ பிரேக்கப் நம்ம மேலே பார்த்தது தான். மேனுஃபேக்சரிங் வந்துட்டு 56%, ட்ரேடிங் இருக்கிறத வந்துட்டு வாங்கி விற்கிறது வந்துட்டு 40%, சப்போர்ட் கொடுக்கறது, மற்ற மெயின்டெனன்ஸ் அதெல்லாம் ஒரு 4 விழுக்காடு. இன்னைக்கு தேதிக்கு நம்ம பார்த்த ஃபேக்டரிஸில் 3 மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் தான் இன்னைக்கு இருக்கு. புனே, பெங்களூரு, ஹரித்வார். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 190 மில்லியன் பேரிங்ஸ் வந்துட்டு ஓராண்டுக்கு அவங்களால வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இந்த நிறுவனம் வந்துட்டு வளர்ச்சிக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 கோடி செலவு பண்ணி இண்டஸ்ட்ரியல், ஆட்டோமேட்டிவ் இரண்டு செக்மெண்ட்ஸ்லுமே வந்துட்டு புதுசாக ஒரு எக்ஸ்போர்ட் சேனல் உருவாக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கேபெக்ஸ் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க இப்போதான். இந்த நிறுவனத்துடைய பங்கு விலை ஏன் இறங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்களுடைய ஆண்டாண்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மார்ச் 2017லேருந்து முன்னாடியும் கூட பார்த்தீங்கன்னா 12லேருந்து கூடிக்கிட்டே போனால் அந்த ஆப்ரேட்டிங் மார்ஜின் 16% பீக் ஆயிருக்கு. 2019 கொரோனானால கொண்ட இறங்கியிருந்தாலும் 21, 22, 23, 24 எல்லாத்துலேயுமே கிட்டத்தட்ட 15, 16 விழுக்காடு இருந்தது. அண்மை குவார்டர்ஸில் டிமாண்டுனாலையும் அதனுடைய சப்ளை அதிகமானதும் டிமாண்டு குறைந்ததுனாலையும் 2024 செப்டம்பரில் முடிந்த காலாண்டில் 10 விழுக்காடாக குறைந்து விட்டது. அதே 10 விழுக்காடு டிசம்பர்லையும் கண்டினியூ ஆகவும் தான். இவங்களுடைய வால்யூம் பண்ணால் கூட, இவங்களுடைய சேல்ஸ் இருந்தாலும் வால்யூம் பண்ணாலும் இவங்களுடைய லாபமானது குறைந்து விட்டது. அந்த 10 விழுக்காடு குறைஞ்சதுனால இன்வெஸ்டர்ஸுக்கு கொஞ்சம் அந்த இது மேலே நம்பிக்கை போய் அதனால் பங்கு விலை இறங்கியிருக்கு. இப்போ இந்த நிறுவனத்துடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 5 கோடி பங்குகள் வச்சிருக்காங்க. இப்போ நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் 3679 ரூபாய் அதனுடைய மதிப்பு. மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 18,000 கோடி. ஒரு ஸ்மால் கேப் நிறுவனம். இபிவி மெத்தடில் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது எல்லாத்தையும் 5 ஆண்டுகளுக்கான ப்ராஃபிட்டை ஆவரேஜ் பண்ணி 412 கோடி அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்கு. பட் 412 கோடி இவங்களால பண்ண முடியுமா அப்படின்னு செக் பண்ணோம்னா ஆவரேஜாக இவங்களுடைய ப்ராஃபிட் இப்போ இருக்கக்கூடிய ஒஸ்ட் கேஸ் சினாரியோவில் தான் நம்ம வந்து அசஸ் பண்ணுறது பெட்டர். 10% அவங்களுடைய ஒஸ்ட் கேஸ் சினாரியோ மார்ஜின் அப்படின்னு வச்சோம்னா இன்னும் குறையுமா தெரியாது. பட் இப்போதைக்கு நம்ம பார்த்ததுல ஹிஸ்டாரிக்கலி 10% அப்படி பார்த்தால் ஒரு குவார்ட்டருக்கு 100 கோடி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியுது நமக்கு. இதை வந்து 4 குவார்ட்டர்ஸ்க்கு எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி 400 கோடி ஆவரேஜாக ஒரு ஆண்டுக்கு ஈட்டுவாங்க அப்படின்னு நினச்சோம்னா 412 கோடி அப்படிங்கிறது ஒரு ஃபேர் அசம்ஷனாக தான் தெரியுது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாரோயிங்ஸ் லைபிலிட்டிஸ் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தோம்னா மதிப்பு 1200 ரூபாய். அது இல்லாமல் வெறும் கடனை வைத்து மட்டும் பார்த்தோம்னா 1400. இதை தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் 1400 ரூபாய் மதிப்பு. ஸோ வளர்ச்சியின் அடிப்படையில் தான் இந்த நிறுவனத்துக்கு அந்த எல்லா இன்வெஸ்டர்ஸுமே வந்துட்டு மதிப்பு கொடுத்துருந்துருக்காங்க. அது வந்துட்டு அந்த மார்ஜின் அடி வாங்கவும் இறங்கி இருக்கிறது. அனாலிசிஸில் பார்த்தோம்னா நம்முடைய க்ரோத் ஆனது கிட்டத்தட்ட கொரோனாக்கு அப்புறம் 10 விழுக்காடு ஆண்டாண்டுக்கு வளர்ந்துருக்கு. ஸோ 10லேருந்து 15 விழுக்காடு இவங்களால் சீராக வளர முடியும். 10 விழுக்காடு சேஃபஸ்ட் அசஸ்மெண்ட் ஐ மீன் அசம்ஷன் அப்படின்னு வச்சுக்கலாம். பஃபட் மெத்தடில் ஏற்கனவே 10 விழுக்காடு சேஃபஸ்ட்டாக தான் எடுத்திருக்கு. அதுவும் 500 கோடியிலிருந்து 10 விழுக்காடு வளர்ந்தாலே 200-360 ரூபாய் தான் மதிப்பு அப்படிங்கிற மாதிரி வருது. இதை 400ன்னு குறைச்சோம்னா இன்னும் குறையும். ஸோ உங்களுடைய எதிர்பார்ப்பு இப்போ வச்சக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 500 கோடியிலிருந்து 20 விழுக்காடு வளர்ந்தால் இந்த மதிப்பு வந்துட்டு சரி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் 20 விழுக்காடு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த ஒரு இப்போ இவியை நோக்கி போயிட்டு இருக்கிற ஆட்டோமோட்டிவ் செக்மெண்ட்டை அவங்க பேஸ் பண்ணியிருக்காங்க, இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட்டை ரொம்ப பேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த நிறுவனத்திற்கு 20 விழுக்காடு வளர்ச்சி எதிர்பார்ப்பது மிக மிக அதிகமான ஒரு எதிர்பார்ப்பாக தான் இருக்குது. இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான், பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. உங்களுக்கு வாங்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் நல்லா ஆராய்ச்சி பண்ணிட்டு மட்டும் முடிவெடுங்க. இந்த காணொலியை மட்டும் வைத்து முடிவெடுக்காதீங்க. எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.